இருப்போம்ல, ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்போம். அந்த ஒவ்வொரு கிழமைக்குமே ஒவ்வொரு யூனிக் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும். அதுக்கு மேல வந்து அந்த குவாலிட்டிஸ் அது ஒரு பக்கம், அது அது நல்லது கெட்டது அதெல்லாம் வேறன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த கிழமையில பிறந்திருந்தீங்கனாலும் அந்த கிழமைக்கு உண்டான சில யூனிக் நம்பர்ஸ் இருக்கு. அந்த நம்பர்ஸை ஃபாலோ பண்றப்ப நமக்கு ஃபேவர் பண்ணும். ஸோ இப்ப வந்து ஒரு கிழமையில பிறந்திருக்கீங்கன்னா அந்த கிழமைக்கு உண்டான நல்ல நல்ல தேதிகள் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எந்த தேதி அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதாவது ஹோல் மந்த்லயே ஒன்னாம் தேதி அஞ்சாம், நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், சில தேதிகள் இருக்கு. அந்த தேதிகள் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி அவங்களோட ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அவங்களோட எந்த வயசுல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் பீக் இருக்கும், ஒரு சக்சஸ் இருக்கும், ஒரு புது மாற்றங்கள் இருக்கும். அந்த வயசுல வந்து சில புது மக்களை மீட் பண்ணுவாங்க, ஒரு புது வாய்ப்புகள் கிடைக்கும், ஒரு லைஃப்ல வந்து ஒரு நெக்ஸ்ட் சேஞ்ச் ஓவர் கிடைக்கக்கூடியது வயசு வந்து என்ன அப்படின்றதான் நான் இங்க சொல்ல போறேன். ஸோ உங்களுக்கு உண்டான என்ன கிழமையில பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமையில பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட குடும்ப நபர்களோட ஃப்ரெண்ட்ஸோட அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நோட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிஃப்டிங் பண்ணுங்க.
சூப்பர்.
நம்ம ஒரு பொருள் காசு கொடுத்து வாங்கி கொடுக்குற கிஃப்டோட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த கிஃப்ட் தான் வந்து மனசுல ரொம்ப பதியும் யாருக்கா இருந்தாலும். ஸோ அது பண்ணி பாருங்க, அந்த அந்த லவ் ஃபீல் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
Sure.
சொல் சொல்றாங்க ஒரு பேச்சு அந்த இடத்துல இருக்கு அப்படின்னா அதுல வந்து அவங்க ஒரு நாலு சென்டென்ஸ் மட்டும்தான் பேசினா கூட அந்த நாலு சென்டென்ஸ்குள்ள நச்சுன்னு ஆயிரம் வார்த்தை இருக்கும், ஆயிரம் மீனிங் இருக்கும் அதுக்குள்ள. அந்த அளவுக்கு அந்த பேச்சிலேயே வந்து அவங்களோட டேலண்ட்டை வந்து நிரூபிப்பாங்க. அதே மாதிரி இவங்களை வந்து பெண்களை மயக்கக்கூடியதுல ரொம்ப சாமர்த்தியமானவங்களா இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு சேல்ஸ்ல இருக்காங்க அப்படின்னாலாம் வந்து இவங்க சூப்பரா எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. ஒரு டீம் லீடரா இருக்காங்க, அந்த டீம்ல அந்த வந்து நிறைய பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட எல்லாம் வந்து இவங்க சொல்ற விஷயங்கள் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு வந்து நல்லதும் ஏற்படுத்தும். அந்த நல்லது ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமையே வந்து பெண்களுக்கே உண்டான எனர்ஜி இருக்கும். ஸோ அதனால பெண்களுக்கே ரொம்ப ஃபேவர் ஆகக்கூடிய விஷயங்களை பண்ணுவாங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்க. அதே மாதிரி இவங்க இவங்க சொல்றத யாராவது செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள வந்து ரொம்ப புகழ், ரொம்ப பாராட்டு, இதெல்லாம் அந்த ஒரு பாராட்டு விஷயத்த வந்து அந்த இடத்துல பண்ணுவாங்க. அதாவது சரி சொன்னதை பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் அவங்க அப்படின்ற மாதிரி போகாம அந்த இடத்துல நின்று அவங்கள பாராட்டி அவங்களுக்கு ஒரு கிராட்டிடியூட் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஸோ இவங்களுக்காக யாராவது ஒருத்தர் நல்லது பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேவர் இவங்க கண்டிப்பா பண்ணுவாங்க. ஸோ அதனாலே இவங்களுக்கு வந்து நிறைய சர்க்கிள் இருக்கும், நிறைய பேர்கிட்ட பழகக்கூடிய தன்மை இருக்கும். இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து ரொம்ப லாங் டைம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும். ஒரு ஷார்ட் டைம்ல ஹாய் ஹலோன்றதெல்லாம் வந்து இவங்க கூட ஃப்ரெண்டா இருக்கலாம்னு நினைச்சு பழகி திருப்பி விட்டு போறது வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்குமே தவிர லாங் டைம் ஃப்ரெண்ட்ஷிப்பு. இப்ப வந்து இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு ஊர்ல அப்படின்றப்போ அந்த ஃப்ரெண்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்ச ஃப்ரெண்டு இப்ப பத்து வருஷமா பேசியே பழக்கம் இல்லை அப்படின்ற பட்சத்துல இவங்க ஒரு தேடி போய் இல்ல கால் பண்ணி ஏதாவது டெக்ஸ்ட் பண்ணி ஒருத்தவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கறாங்கன்னா அந்த ஃப்ரெண்டு வந்து இவங்களுக்காக கண்டிப்பா அந்த ஹெல்ப்பை பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்களோட ஒவ்வொரு கொஞ்ச நாள் பழகுனாலும் அது ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங்கை ஏற்படுத்தக்கூடிய இது இருக்கு. அதே மாதிரி இவங்க சொல்லாதத கேட்காதவங்க பக்கத்துல கூட நெருங்க விட மாட்டாங்க. சோ இவங்க என்ன சொல்றாங்களோ கேட்டா எல்லாம் ரொம்ப சூப்பரா அவங்களுக்கு பண்ணுவாங்க. நான் சொல்றதை நீ கேட்க மாட்டியா, இது நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேங்கிற, அப்ப விடு அப்படின்னு அங்கேயே கட் பண்ணி விட்டுருவாங்களே தவிர ரொம்ப திருப்பி திருப்பி நான் சொல்றதை கேளு கேளு கேளுன்னு கண்டிப்பா வந்து கெஞ்ச மாட்டாங்க. டாடா பாய் பாய் அவ்வளவுதான், சொன்னதை கேட்டா நல்லா இருப்பேன், கேட்கலன்னா நோ அப்படின்ற மாதிரி கட் பண்ணி அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட இது என்ன ஒரு விஷயம்னா, கொஞ்சம் வந்து ஆஹ் ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்ட்டு இவங்க கிட்ட யாராவது கெஞ்சி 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 கேட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா இவங்க அப்பதான் வந்து கொஞ்சம் மிஞ்சியும் போவாங்க. ஸோ கெஞ்சினா ரொம்ப மிஞ்சுறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேரக்டர் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஃபிக்ஸ் ஆயிக்கும். அதே மாதிரி சில நேரத்துல வந்து அவங்களுக்கு பிடிக்காத சிலர் ஏதாவது பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க ரொம்ப நாள்லாம் பொறுமையா இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல ஆஹ் ரொம்ப டைரக்டா பேசிடுவாங்க. உண்மையை வந்து அந்த இடத்துல எல்லாரும் இருக்காங்க, இந்த இடத்துல மறைச்சு பேசணும்னு அப்படி இல்லாம சோ இதுதான் உண்மை அப்படின்றத அந்த இடத்துல உடைச்சு பேசுவாங்க, அதை பிரேக் பண்ணுவாங்க பொய் எல்லாமே. அதே மாதிரி இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் முடிக்கணும்ன்ற எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்க காலையில வந்து நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா அன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்குள்ள பண்ணாம இருக்கவே மாட்டாங்க. அவங்க சாப்பிடாம கூட இருந்து அந்த காரியத்தை பண்ணக்கூடிய எனர்ஜி ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. இவங்களை நம்பி எந்த பொறுப்பை வேணாலும் ஒப்படைக்கலாம். கொடுத்த பொறுப்பை இவங்க சரின்னு சொல்லி வாங்குனாங்கன்னா அது என்ன ஆனாலும் அவங்க வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
இவங்க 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 வந்து இந்த ஃப்ரைடேல பிறந்தவங்க வந்து ஒரு யூனிக் குவாலிட்டிஸ் இருக்கக்கூடியவங்க. இவங்க வந்து எல்லாத்த விடையும் ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்குன்னா இவங்க ஒரு புது டிஃப்ரெண்டான ஆங்கிள் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க அடுத்தவங்க யோசனை வந்து ரொம்ப கேட்டுட்டே இருக்க மாட்டாங்க. சும்மா ஓகேன்னு ஒரு பேச்சுக்கு கேட்பாங்க. ஆனா இவங்க மைண்டுக்கு என்ன வருதோ அதை தான் வந்து சாதிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது இவங்கள. ஓகே, நிறைய நேரம் வந்து இவங்க அவங்களுக்கே எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க. அது அப்படி அவங்களுக்கு சில நேரம் தெரியல, ஆனாலும் தெரிஞ்ச மாதிரி பேசுறாங்கனாலும் அது சொன்ன விஷயத்த ரொம்ப சாமர்த்தியமா செஞ்சு காமிச்சிருவாங்க. அப்ப வந்து ஆஹ் அவங்க தெரிஞ்ச மாதிரி பேசினதும் சரின்ற மாதிரி சுத்தி இருக்கிறவங்கள நம்ப வைப்பாங்க. ஸோ இதுதான் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான பேசிக்கான குவாலிட்டிஸ்.
ஓகே, சூப்பர். அடுத்து டேட்ஸ்.
ஸோ இவங்களுக்கு உண்டான என்ன விதமான விதமான இல்ல எந்த வயசுல இவங்களுக்கு வந்து முக்கியமான ஈவெண்ட் எல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
முக்கியமான
இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு உண்டான வயசு. இந்த வயசுல இவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் லைஃப்ல இருக்கும், நல்ல திருப்பங்கள் இருக்கும். அது இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று. ஸோ இந்த வயசெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து போலாம். உங்களுக்கு உண்டான தேதி, எந்த தேதி வந்து ஒவ்வொரு மாசத்துலயும் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்ன்றதை பார்ப்போம். நாலு, எட்டு, பதிமூணு, பதினேழு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று. நாலு, எட்டு, பதிமூணு, பதினேழு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று. இந்த டேட்ல உங்களுக்கு சில புது விஷயங்கள், நல்ல காரியங்கள்லாம் பண்ணணும்னு நினைக்கிறது உங்களுக்கு ஃபேவரபிளான ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய டேட்ஸ் இது எல்லாமே.
அதிர்ஷ்டமான டேட்ஸ். சூப்பர். அடுத்தது
வந்து இந்த டாபிக் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், இந்த டாபிக் வந்து பேசுங்க, இந்த டாபிக் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது உங்களோட மைண்ட்ல இருந்ததுன்னா அதை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த சஜஷன்ஸை நாங்க எடுத்துட்டு அதை ஃபாலோ பண்றோம்.
கண்டிப்பா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஷூர்.